ஏது மரியாரெடி ஞானத்தங்க,
ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் சேர்ந்து எங்கெங்கோ அழகின்றான் ஞானத்தங்கமே. அவன் ஏது மாறியாதடி ஞானத்தங்கமே.
ஏது மரியாரெடி ஞானத்தங்கமே.
தாத்தா கையெடுக்கிறேன் தாத்தா.
சம்போ மகாதேவா. பேராண்டி மங்களம் உண்டாகட்டும்.
தாத்தா மங்களம் உண்டாகி 3 நாள் ஆச்சு.
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் தாத்தா.
நான் காசில இருந்து வர்றேன். பேத்தி நல்லா இருக்கியாடி?
ஆமா, கொஞ்சம் ஏத்து.
நான் காசில இருந்து வர்றேன்.
காசில இருந்து இங்க யாரை புடிச்சு
புண்ணிய நதிகள்லாம் நீராடி நீ குமரி தீர்த்தலாம் வந்திருக்கேன்.
குமரி தீர்த்தம் ஆடாதீங்க, உப்பு கக்கியும் சூடா இருக்கும்.
அடே நான் சொல்வது கன்னியாகுமரி தீர்த்தம்.
தாத்தா கன்னியாகுமரி தீர்த்தம்.
அங்கே போனா அங்கே மோட்சம் உண்டாகும்.
போ. இங்கிட்டு வாடி, பயலுக்கு மறந்துடுவேன்.
ஆமா, நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கேன் தாத்தா.
வர்ற வழியில என் நண்பனை பார்த்தேன்.
யாரு?
பழைய சிநேகிதன். நானும் அவனும் இப்படி பழைய நண்பன்
இவரு அம்மா அப்பா, எங்க அப்பா இருக்கார்ல, ஒரே ஆபீஸ்ல தான் 2 பேரும் ஓஏபி வாங்குறாங்க.
நம்பிராசன்டா.
நம்பிராஜ்.
ஆமா, வர்ற வழியில சொன்ன நண்பன், என் பிள்ளைகள்லாம் காட்டுக்கு போயிருக்காங்க, நீங்க போய் நல்லாசி கொடுக்கணும்னு சொன்னாரு. ஆமா, நான் பார்க்க வந்திருக்கேன். இங்க யாரோ இருப்பதாக கேள்விப்பட்டேனே, வள்ளி இருப்பதாக.
என் தங்கச்சி இது யாரு? என் தங்கச்சி வள்ளியம்மா வாமா.
கூப்பிடு, எட்டிய கூப்பிடுறா.
அண்ணா யார் இந்த தாத்தா? தாத்தா வணக்கம் தாத்தா.
காசில இருந்து வந்திருக்காரு.
இங்க எதுக்கு வந்தாரு?
கங்கா, யமுனா, நோத்தாவரி, கோதாவரி இந்த தீர்த்தம்லாம் ஆடிட்டு குமரி தீர்த்தம் ஆடணும்னு வந்திருக்காரு.
என்ன இந்த வயசுல போய் குமரி தீர்த்தம் ஆடுதாரு?
டேய் மண்டையா கவனம் இங்க போயிரும்டா. இங்க என்ன சீன் நடந்துகிட்டு இருக்கு?
தாத்தா ஆசீர்வாதம் கொடுங்க தாத்தா. தாத்தா ஆசீர்வாதம் கொடுங்க தாத்தா.
பேத்தி என்ன போல உனக்கு வாழ்க அமையட்டும்.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
வர்ற வழியில எனக்கு பசிமயக்க பச்சையால் ஊட்டல் மெல்லிந்தேன் கொஞ்சம் புதிக்க அமுதளிப்பாய்.
சரி பசிக்குதா?
உடல் மெலிந்தே
பச்சையால் ஊட்டல் மெல்லிந்தேன் கொஞ்சம் புசிக்க அமுதளிப்பாய். பாக்கியம் பண்ணின் அருமை தாக்க மூடனும் பிறகு பசியால் ஊட்டல் மெல்லிந்தேன் கொஞ்சம் புசிக்க அமுதளிப்பாய்.
புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாது. தாத்தா புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாது. கந்தனுக்கு எனவே காக்க வந்த வனம் அதில் புணத்தில் அமுதேது இங்க புசிக்க கிடையாது.
ஏதாய் கொஞ்சம் தருவாய் இந்த கிழவன் பசி தீர. ஏதாய் கொஞ்சம் வாய் இந்த கிழவன் பசி தீர வாக்கிய 16 தாக்கிய மூடனு வேறவை ஏதாய் கொஞ்சம் தருவாய் இந்த கிழவன் பசி தீர தீர தீர.
தேனும் தினை மாவும் நல்லா பிசைந்து தருவோமே தாத்தா, தேனும் தினை மாவும் நல்லா பிசைந்து தருவோமே. உண்டு பசியாறு மத்த களைப்புகள் எல்லாம் திரு தேனும் தினை மாவும் நல்லா பிசைந்து தருவோமே. தாத்தா, எங்க வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தழவாழை இலை போட்டு அறுசுவையோட உணவு கொடுத்துருப்போம்.
வள்ளி,
காட்டுக்குள்ள வந்தா தேனும் தினைமாவும் தாத்தா வச்சிருக்கோம்.
தேனை காட்டிலும் நீ சொல்லக்கூட வார்த்தை என்ன அமிர்த மாதிரி.
அப்படியா?
ஆமா, உன் கையால என்ன கொடுத்தாலும்
தேனும் தினைமாவும் சாப்பிட தெரியுமா? எங்க அண்ணே நல்லா பிசைஞ்சு வச்சிருக்காரு, அவர் கொடுப்பாரு, நீங்க வாங்கி குடிங்க.
நீ கொடுக்கவா?
நான் சொல்றேன், அது ஆத்தா காட்டுல தேன் எடுக்கிற பழக்கம் உண்டு.
சொல்லுயா. ஆமா ஆமா ஆமா.
என்கிட்ட 2 தேன் இருக்கு. கொம்பு தேன் வேணுமா இல்லை என் பம்பு தேன் வேணுமா?
போடா கிறுக்கு போல.
இல்லாட்டா
உன் பம்புல தான் வாசர் இல்லையே.
தேன் என்பது அது மருத்துவ குணம் உள்ளது. எப்படி சாப்பிடுவாய்?
தேனு காலையில இவளை உள்ளங்கையில ஊத்தி,
இடது கையிலையா வலது கையிலையா?
இது வந்து வலது கை ஊத்தணும்.
வலது கையில வந்து ஊத்தணும். ஊத்தி
ஊத்தி காலையில கருக்கள் நேரம், குளிர் நேரம், ஆமா,
ஆமா ஆமா,
என்ன செய்ய போற?
யாருக்கும் தெரியாம அவளை நக்கணும்.
உனக்கு தான் இல்லையே
அவ்வளவு.
அவ்வளவு.
சரி, சூடு நேரம், மதிய நேரம்.
மதியம் சூடு வெயில், உள்ளங்கையில தேனை ஊத்தி இவளை நக்கணும்.
சரி, இவ்வளவு.
இவ்வளவு. ராத்திரி 1 மணிக்கு எல்லாரும் தூங்கிடுவாங்க.
இரவு நேரம். ஆமா ஆமா, ஊத்தி
உள்ளங்கையில தேனை ஊத்தி நீ வாட்டில் எவ்வளையும் நக்கு.
அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அளவு இருக்கு.
இவ்வளவு எவ்வளவு. ஆமா, இப்பதான் இந்த மரத்துல ராட்டு கட்டி குளவிய கிளச்சி விட்டு எடுத்துக்க.
பரவாயில்ல. ஆமா, இந்த பிள்ளை வச்சு என்ன பண்ற நீ?
இந்த பிள்ளைய வச்சா அந்த பிள்ளை இல்லாட்டி எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது.
நான் கொடுக்கவா?
குடு குடு. ஆனா நீ இதுக்கு இப்படி அலையாத.
ஏண்டி உனக்கு தேன் தெரியுமாடி?
என்ன தாத்தா?
உனக்கு ஒரு தேண்டாடி போட்டு இருக்கு.
இல்ல தாத்தா, நான் கொடுத்து நீ சாப்பிடு.
நீ வாடி பேத்தி, நல்லா சுறுசுறுப்பா இருக்கிறாடா. இந்த காட்டுக்குள்ள என்ன பண்ற நீங்க? ஏடா டேய் பேராண்டி, இந்த காட்டுக்குள்ள இந்த தேண்டாட்டை வச்சு நீ பண்ண வேண்டாம்.
காட்டுக்குள்ள
அசந்துராத, உன்னை தூக்கி போட்டு ஆச்சுட.
ஏய் தூமா.
ஆமாடா ஆமாடா. பேத்தி நல்லா இருக்கப்பா.
ஓ
போ போ, அங்கனே ஒரு மசுறு தட்டு.
சரி சரிடா சரிடா. பேத்தி வாடி. சரி சரி சரி.
லேசா லேசா சிஸ்டர் இருந்தா லைட்டா கட்டிங் பண்ணு.
அடே
வெள்ளையம்மா.
அடே, தாத்தாக்கு முத மாதிரி முடிக்கிறடா. மாறியா வருது எனக்கு.
சரி தாத்தா, என்ன காலங்காத்தால என் கையில வாங்கி குடிக்கணும் உனக்கு அம்பிட்டு ஆசையா?
உன் கையால குடிச்சாத்தான் எனக்கு மோட்சம்.
ம்.
ஆமா,
அண்ணே கெட்டிய தாத்தா பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கடி தாத்தாவை.
வாடி சாந்திரி.
என்னம்மா என்னடி நாடகம் பார்க்க வந்திருக்கியா? ஏய் ஐயோ தாத்தா தேனு தனிமாவை சாப்பிட்டு விக்கிக்கிச்சு, துணையில தள்ளுங்க. ஏல ஏலோ ஏலேலேலேலோ ஏல ஏலோ ஏலேலேலேலோ.
ஏல ஏல ஏலே ஏலேலோ
தாத்தா எங்க
ஆத்தாங்கடி.
தடிதான் வருது.
அப்ப முத்தம் கொடு.
ஏல ஏல ஏலே ஏலேலோ.
அடே பேத்தி பாத்தியா,
தாத்தா என்ன எங்க கையால வாங்கி குடிச்ச தேனு தனிமா குடிச்சு நிமிர்ந்து வர?
உன் கையால வாங்கி சாப்பிடம தாத்தா குள்ள நிமிர்ந்துட்டு பாரு.
அடே அப்பா, அப்புறம்
டேய்
என்ன தாத்தா இருமுல முடியலையா?
தாத்தா முத மாதிரி முடியலம்மா. தாகம் தீர்ந்த தடி அன்னமே, இப்ப மொக்க வந்த தடி என்னமே,
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, உன் மோகம் தீரவில்லை என்னமே.
உன்னை கட்டி போடிச்சரு முத்தமே, உன்னை கட்டி போடிச்சரு முத்தமே, உன்னை கல்யாணம் நானும் செய்ய போறேன்.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே,
இப்ப மொக்க வந்தா தடி என்னமே.
குடு குடு வயசுல கும்மால மணி போடுங்க தாத்தா போடுங்க, சின்ன பிள்ளைய போல துள்ளி துள்ளி ஆடுங்க. குடு குடு வயசுல கும்மால மணி போடுங்க. தாடி நரைச்சு போச்சு தாத்தா, மீச நரைச்சு போச்சு, ஆசை நரைக்கலைய சப்த நாடி.
தாடி நோரச்சானே மேனி வாழுத்தால் என்ன?
கள்ளியெல்லாம் பிறகு வெட்ட போகையில
வித்தாரே கல்லியெல்லாம் விறகொடிக்க போகையில கத்தாழே.
டேய், இந்த கிழட்டு பையன் தண்ணியை போட்டு ஆடுறான்டா.
டேய், தாத்தா பாத்தியாடா? நினைச்சு பாத்தியா? என்ன
பள்ளியை திறந்தாலும் நொல்லியா இருக்க திறந்துக்கிட்டு கிடக்குறேன்.
வித்தால கள்ளி எல்லாம் விறகு வெட்ட
கத்தாழ காட்டுக்குள்ள கரடி வந்து சுத்துரடி.
ஐயோ அப்பா, இந்த கிழட்டு பையன் எல்லாத்தையும் விரட்டுறானே.
அடேய், ஆமா, இந்த காட்டுக்குள்ள இருக்கையில உனக்கு பயமே இல்லையாடா?
ஆமா, எது வந்தாலும் பயப்பட மாட்டேன்.
பயமே இல்ல.
தைரியமா இருக்காங்க.
அப்ப பெரிய பாம்பு வந்து என்ன பண்ணுவியா?